நமச்சிவாய. வாழ்க வளமுடன். Kambangudi TV நேயர்களை மகிழ்ச்சியுடன் வரவேற்கிறோம். இன்று குரோதி வருடம் தமிழ் புத்தாண்டு ஏப்ரல் மாதம் பதிமூணாம் தேதி துவங்குகிறது. அந்த சித்திரை மாதத்திலிருந்து அந்த பங்குனி வரை இருக்கக்கூடிய ஓராண்டுக்குரிய பலன்கள் பொதுவாக எப்படி இருக்கும் என்று பார்ப்போம். உலகுக்கு செழிப்பையும் செல்வத்தையும் சுபிட்சத்தையும் அள்ளி வழங்கப் போகும் ஆண்டு குரோதி வருடம். பதிமூன்று நாலு இருபத்தி நாலு அன்று சோபகிருது வருடம் பங்குனி மாதம் முப்பத்தி ஓராம் தேதி நாள் அன்று இரவு எட்டு பத்து மணிக்கு துலாம் லக்னத்தில் சனி ஓரையில் பிறக்கிறது. தர்ம நியாயாதிபதியும் ஆயுள் காரகனுமாகிய சனி பகவானும் பூமிகாரகனாகிய செவ்வாய் பகவானும் சேர்ந்து கும்பராசியில் சஞ்சாரம் செய்யும் வேளையில் குரோதி புத்தாண்டு பிறக்கிறது. ஆக இந்த புத்தாண்டு சகல ஜனங்களுக்கும் நல்ல காலமாக அமையும். இந்த வருடத்தின் நட்சத்திர தேவதை ஸ்ரீ லக்ஷ்மி நரசிம்மர். எனவே சகல ஜீவராசிகளுக்கும் நற்பலன்கள் உண்டாகும், சுபிட்சம் உண்டாகும், மனச்சஞ்சலங்கள் விலகும், அச்சங்கள் விலகும், சகலருக்கும் மன அமைதி சித்திக்கும். இந்த குரோதி வருடத்தின் ராஜாவாக செவ்வாய் வருகிறார். ஆகவே நிலம் தொடர்பான வளங்கள் பெருகும், விவசாயம் செழிக்கும். சனி பகவான் இந்த வருடத்தில் மந்திரி, சேனாதிபதி, அக்ராதிபதி, மேகாதிபதி ஆகிய நான்கு ஆதிபத்தியங்களை வகிக்கிறார். தானிய அதிபதியாக சந்திரனும் ரசாதிபதியாக குரு பகவானும் திகழ்கிறார்கள். எனவே இந்த தமிழ் புத்தாண்டின் வனவிலங்குகள், பறவைகள், விருட்சங்கள் ஆகியவை செழிப்பாக இருக்கும். புலிகளின் உற்பத்தி எண்ணிக்கை அதிகரிக்கும். உலக நாடுகளின் ஒத்துழைப்பு நமது பாரத தேசத்திற்கு கிடைக்கும். நவ தானியங்களின் விலை குறையும். அதே வேளையில் நவரத்னங்களின் விலை, தங்கத்தின் விலை உட்பட நவகிரகத்தின் உலோகங்களின் விலையும் உயர்ந்து கொண்டே செல்லும். இந்த ஆண்டு மகர சங்கராந்தி பிறப்பு மிகவும் சுபமான வேளையில் நிகழ்கிறது. எனவே சுபிட்சம் பெருகும். நாட்டில் நல்ல சாலை கட்டமைப்பு வசதிகள் அதிகரிக்கும். காடுகளில் அளவுக்கு அதிகமாக மழை பெய்யும். எனினும் ஆங்காங்கே வெள்ள பாதிப்புகளும் ஏற்படும். மக்களிடையே இறைநம்பிக்கை அதிகரிக்கும். குரோதி புத்தாண்டு இரவு நேரத்தில் பிறப்பதால் அரசியல் மாற்றங்கள் நிகழவும் வாய்ப்பு உண்டு. சித்திரை ஒன்றாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை.
அன்று மாதம் பிறப்பதால் விவசாய நிலங்களில் வெட்டுக்கிளிகள் போன்ற பூச்சிகளின் தொல்லை அதிகரிக்கும். பல காரணங்களால் பயிர்கள் பாதிக்கப்படலாம். குரோதி வருடத்தில் சித்திரை பதினெட்டாம் தேதி ஒன்று அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் குரு பகவான் மேஷராசியிலிருந்து ரிஷபத்துக்கு பெயர்ச்சி ஆகிறார். அசுர குருவான சுக்கிரனின் வீட்டில் சஞ்சாரம் செய்ய இருக்கிறார். ஆகவே தங்கமிள்ளி ஆபரணங்கள், மஞ்சள் ஆகியவற்றின் விலை ஏற்ற இறக்கத்துடன் காணப்படும். பொதுமக்களிடையே பலருக்கும் சொத்து சம்பந்தமான பிரச்சனைகள் ஏற்படும். தனியார் முதலீட்டு நிறுவனங்கள் பிரச்சனைகளை சந்திக்கும். ஆன்லைன் வர்த்தகம் மேலும் விரிவடையும். இந்தியாவில் புற்றுநோய்க்கான மருந்து கண்டுபிடிக்கும் வாய்ப்புகள் உண்டு. அதே நேரம் உலகில் பல பகுதிகளிலும் புதிய வைரஸ் தொற்றுகள் பரவும். மக்களை தொல்லை செய்ய வாய்ப்பு உண்டு. சித்தர் இடைக்காடர் என்பவர் தமிழாண்டுகளின் தன்மைகள் குறித்து வெண்பாக்கள் இயற்றி கொடுத்திருக்கிறார். அதன்படி குரோதி புத்தாண்டுக்கான வெண்பாவின் கருத்தை பார்க்கலாம். இந்த ஆண்டு மழை குறைவாக இருக்கும். மழை பெய்தாலும் சேமிப்பின்றி கடலில் சென்று கலக்கும். எனவே இயல்பாகவே விளைச்சல் குறைய வாய்ப்புண்டு. கள்வர்களினால் பாதிப்பு உண்டாகும். விளையும் தானியங்களுக்கும் சொற்பமான விலையே கிடைக்கும். குரோதி வருடத்தில் சித்திரை மாதம் பதினெட்டாம் நாள் ஒன்று அஞ்சு இருபத்தி நாலு புதன்கிழமை என்று குரு பெயர்ச்சி நிகழ்கிறது. மேஷத்திலிருந்து ரிஷபத்திற்கு செல்கிறார். குரோதி வருடத்தில் ராகு பெயர்ச்சி, சனி பகவான் பெயர்ச்சி கிடையாது. அதேபோல் இந்தியாவில் தெரியும்படியாக சந்திர கிரகணமோ சூரிய கிரகணமோ கிடையாது. இந்த ஆண்டு ரிஷபராசிக்காரர்களுக்கு ஜென்மத்தில் வந்து அமர்கிறார் குரு பகவான். அதேபோல் கும்பத்துக்கு அர்த்தாசிரமத்தில் குரு, துலாம் ராசியினருக்கு அஷ்டமத்து குரு, சிம்மராசியினருக்கு பத்தாம் இடத்து குருவாக அமர்ந்து பலன் தரப்போகிறார். இந்த ராசிக்காரர்கள் ரிஷபராசிக்காரர்கள், கும்பராசிக்காரர்கள், துலாம் ராசிக்காரர்கள், சிம்மராசிக்காரர்கள் குரு பிரீதி வழிபாடுகள் செய்வது சிறப்பு. இந்த குரோதி ஆண்டு இப்படித்தான் இருக்கும் என்று ஜோதிட நூல்கள் சொல்கின்றன. ஆகவே எல்லோரும் அதன்படி தனக்குரிய பிரீதிகளை செய்து கொண்டு எல்லா வளங்களையும் பெற்று நலமாக வாழ்வீர்களாக. வாழ்க வளமுடன். ஓம் நம.